தமிழர் திருநாளும் விவசாயிகள் நேரடியாக பயன்பெறும் பொங்கல் பண்டிகையானது நெருங்கி வரும் நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளன. தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரையில் பானை தயாரிக்கும் பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளது. அதேபோல பொங்கல் கரும்பு அறுவடை பணிகளும் இன்னும் ஒரு சில தினங்களில் நடைபெற உள்ளன. இந்த நிலையில் பொங்கல் வைக்க தேவையான அச்சு வெல்லம் தயாரிக்கும் பணிகள் தஞ்சை மாவட்டம் அய்யம்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களான வீரமாங்குடி, கணபதி அக்ரஹாரம், தேவன்குடி, மணலூர் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் குறைந்த அளவிலேயே அச்சு வெல்லம் தயாரிக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. மேற்கூறிய இந்த ஒவ்வொரு கிராமத்திலும் முன்பு 20க்கும் மேற்பட்ட ஆலைகள் செயல்பட்டு வந்த நிலையில் கரும்பில் மஞ்சள் நோய் தாக்குதல், வேலையாட்கள் பற்றாக்குறை, தொடர்ந்து விலை வீழ்ச்சி காரணமாக 100க்கும் மேற்பட்ட ஆலைகள் மூடப்பட்டு தற்போது ஒரு சில ஆலைகளில் மட்டுமே அச்சு வெல்லம் தயாரிக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது.
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா கணம்பிக்கிறாரம் புதுத்தெரு கிராமத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து வெல்லம் உற்பத்தி பண்ணுறது வந்து நாங்கள் பாரம்பரியமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என்னென்னா கரும்பை உற்பத்தி பண்ணி கரும்பை வந்து இந்த கெரசரில் சாராக புழிஞ்சி அது கொப்பரையில் காய வச்சு அதை வெல்லமாக தயாரிச்சுக்கிட்டு நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது கடந்த 2 வருஷமாக கரும்புக்கு வந்து மஞ்சள் நோவுன்ட்டு ஒரு நோவு வந்து விழுந்து அது சுத்தமாக கரும்பே பாதிப்பு ஏற்பட்டு சுத்தமாக கரும்பு விளைச்சலே பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் இங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமவாசிகள் எல்லாம் கரும்பு தான் ஊடு பயிராக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நோவு வந்ததுனால கரும்பு போதிய விளைச்சல் இல்லாமல் எல்லாம் நஷ்டத்தில் இருக்கிறதுனால அந்த கரும்பு பயிரையெல்லாம் அழிச்சிட்டு மாற்று பயிர் நெல் அதுக்கெல்லாம் போயிட்டாங்க. அதனால் இப்போ இந்த வெல்லம் தயாரிக்கிற இது வந்து இப்போ ரொம்ப நலிவடைஞ்சு போயிட்டுருக்கு. சுற்று வட்டாரத்து கிராமத்தில் ஒரு 200-300 ஆலக்கொட்டா ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த கரும்பு மஞ்சள் நோவு விழுந்ததுனால இப்போ எண்ணி இப்போ ஒரு 10 கொட்டா தான் ஓடிக்கிட்டு இருக்குது இந்த சுற்று வட்டாரத்தில். முன்னறிப்பு இது பண்ணி இந்த நோவுக்கு உள்ளான தீர்வு காணணும். அதுக்கேற்ற மருந்து வந்து வேளாண் துறை வந்து இதுக்கு கட்டுப்படுத்த ஏதாவது புது ரகம் இல்லை ஏதாச்சும் அதுக்கு தேவையான மருந்து வந்து எங்களுக்கு கொடுத்து உதவணும். இந்த வருஷம் அதிக கொட்டா இருக்கும் போதாச்சும் விலை கொஞ்சம் நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ குறைச்ச கொட்டா எண்ணி ஒரு 10 கொட்டா தான் இருக்குது இந்த சுற்று வட்டாரத்தில். அப்படி இருந்துமே ஒரு விளைச்சல் போதிய விலை எங்களுக்கு இல்லை. அதுவும் இல்லாமல் கரும்பும் இங்கே கம்மியாக இருக்கிறதுனால எங்களுக்கு இப்போ தான் ஒரு 10 நாளாக தான் இப்போ கொஞ்சம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. பொங்கல் அதுவுமா இப்போ தான் கொஞ்சம் கரும்பு இதாகிட்டு இருக்குது. இது நாங்கள் தினமும் ஒரு 8 டன்னில் வந்து வெல்லம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு சிப்பம் 30 கிலோ. அது இப்போ 1200 ரூவாயிலேருந்து 300 ரூவா 400 ரூவா வரைக்கும் தான் விற்கிது.
ஒரு மூட்டை. அது இப்போ வந்து இப்போ இருக்கிற ஆளுங்களெல்லாம் ஆளுங்க கூலியெலாம் ஏறினதுனால எங்களுக்கு வந்து இது விலை வந்து போதிய விலை இல்லை. அதனால் அரசாங்கம் இது வந்து பொங்கல் தொகுப்பில் வந்து ஜீனி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க வருஷம் வருஷம். அதை இது பண்ணிவிட்டு வெல்லம் கொடுக்கணுன்ட்டு நாங்கள் வருஷம் வருஷம் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கோரிக்கையை அரசு மறுசீலனை பண்ணி இந்த பொங்கல் தொகுப்பில் வெல்லத்தையும் சேர்த்து கொடுக்கணும்.